வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா? என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா? சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. காற்று மலையில் மோதலாம், அந்த கடலில் சீறலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும் தென்றலே.
மன்னாதி மன்னா, வீராதி வீரா, எங்கள் நண்பா பாண்டி. விளையாடும் சிங்கம், விலையில்லா தங்கம், எங்கள் நண்பா பவர் பாண்டி.
புதிய வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா? வாழ்க்கையே என்றுமே எதையோ தேடும் பயணம், இறுதியில் அடைக்கலம் பேரம் பேத்தி ஜனனம்.
தேடினோம் ஓடினோம் எத்தனை கனவு, ஓய்ந்து போய் சாய்வது குழந்தை இருக்கும் கூடு.
இதுதான் சுகமா, கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர்.
முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பழமுதிர்சோலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, எட்டுக்குடி வேலவனுக்கு, அழகுமலை கண்ணனுக்கு, அயோத்தி ராமருக்கு, ராக்காயி அம்மனுக்கு, துளசி மாதாவுக்கு, நரசிங்க மூர்த்திக்கு, யானை மலையானுக்கு, பாண்டி ஐயாவுக்கு.
சந்தனம் ஜவ்வாது குங்குமம் பன்னீரால் மணக்கும் மலர்கள் தூவி வாழ்த்தியே போற்றுகின்றோம். குடிமகனே திரைப்படம் வெற்றி பெற வேண்டும். முதியோர் நாங்கள் எல்லாம் வாழ்த்துகிறோமே. சுட்ட பழம் தந்தவனே, வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல்.
குடிமகன் படம் சார்பில் இருந்து நான் டைரக்டர் அலெக்ஸ் பேசுகிறேன். இந்த படம் நான் வந்து எடுக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். இந்த குடியினால் இன்றைக்கி இந்த நாடே எவ்வளோ சீரழியுது, அதை வச்சு தான் பேஸ் பண்ணி இந்த படம் பண்ணோம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதியில் நின்று போனதுக்கப்புறம் முருகண்ணன் எனக்கு ஒரு வரப்பிரசாதமானிக்கு கிடச்சாரு. இவர் இல்லைன்னா இன்றைக்கி இந்த படம் இல்லை. அப்படி நான் இந்த படம் பாதியில் நின்று போனதுக்கப்புறம் என்னடா பண்ணலான்னு கேட்குறப்ப எங்கள் அண்ணன் பாரதி சிவா வந்து இருக்காப்புல. அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வள்ளலார் இது வச்சு ஏழைப்பாளைகளுக்கு நிறைய அன்னதானம் போட்டு வருஷத்தில் 1000 நாள் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் அந்த ஜோதி அணையலை. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன், அண்ணே நான் தம்பி ஒரு படம் பண்ணுறேனே, இந்த படம் என்ன படம் பண்ணால் நல்லா இருக்கும்னே அப்படின்னு கேட்டேன். அடே காதல் படம் இந்த மாதிரிலாம் வேணாம், ஆனால் சமூகத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள ஒரு படமாக குர்றா அப்படின்னு இந்த குடினால் இன்றைக்கி எவ்வளோ அழியிறாங்களோ அதை வச்சு ஒரு படமாக பண்ணுறான்னு எங்கள் அண்ணன் சொன்னாப்புல. அதை ஒரு கருவாக எடுத்துகிட்டு தான் இந்த குடிமகனேன்ற படமே நான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த ஏழைப்பாளைகளுக்கு உதவி பண்ணணும்னு தோணுனதும் வந்து எங்கள் அண்ணன் பாரதி சிவா அண்ணனை பார்த்துதேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நானும் அவர் இருந்துட்டு அவர் கூடயே இருந்தனால ஏழைப்பாளைகளுக்கு எவ்வளோ செய்யணும் கொள்ளணுன்றதில் பார்த்துட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ எங்கள் அண்ணன் முருக அண்ணன் இருந்து எங்கள் கூட சேர்ந்ததுலேருந்து இப்போ இவரும் ஏற்கனவே நிறையா உதவிகள் பண்ணியிருக்காரு. இப்போ இன்னும் நிறையா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளையோ குடிச்சு அழிக்கிற காசுகளை இங்கே பாருங்கள், இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இவ்வளோ தாய்மார்கள் இருக்காங்க, இவ்வளோ பேர் இல்லாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை ஒரு உதவியை செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த.
எல்லாருக்கும் வணக்கம். குடிமகனை படக்குழு சார்பாக இந்த முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்குகிறோம். அண்ணன் பாரதி சிவா வள்ளலார் அன்னதான கூடம்னு மீனாட்சி கோயில் அருகில் தினமும் ஒரு 1000 நாளுக்கு மேலே அன்னதானம் வழங்கி கொண்டிருக்காரு. அவரை பார்த்து நாங்களும் இன்றைக்கு வந்து அன்னதானம் வழங்குகிறோம். நீங்கள் குடினால் செய்கிற செலவை வந்து இந்த மாதிரி முதியோர்களுக்கு அன்னதானம் போட்டு சாப்பாடு போட்டு போடும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். குடிக்கு செலவு பண்ணுறதை இந்த மாதிரி முதியோர் இல்லத்திற்கு அன்னதானம் பண்ணி எல்லாத்துக்கும் சாப்பாடு வழங்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுதான் சுகமா, கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாலாட்டுமா? தாயும் இல்லை தாரமும் இல்லை, மகனின் மகளே நீ ஓடிவா. தோளில் ஒன்று மடியில் ஒன்று, உணர்ந்தால் மட்டும் புரியும் உயிர் மட்டும் இது போதும்.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா?
என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா, சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. காற்று மழையில் மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவன்.
குடிமகனே திரைப்பட விழா சார்பில் வந்து ப்ரொடியூசரும் டேரக்டருமான நாங்கள் ஒரு ஏழைபாளைகளுக்கு வந்து அன்னதானம் போட்டிருக்கிறோம். அந்த விழாவுக்கு வந்த அனைவருக்குமே நன்றி.
முதியோர் இல்லத்துக்கு அன்னதானம் வழங்கியிருக்கோம் மதுரை மாநகராட்சியில். எல்லாம் அனைவரும் குடிமகனே படக்குழு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் திரைப்பட நடிகர் வாகை பிரபு. முதியோர் இல்லத்தில் வந்து மதிய உணவு சிறப்பாக வழங்கியிருக்காள். நம்ம டீம் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.